நம்ம சொன்னோம், எல்லாருக்கும் சலாம் சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய அடியார்கள் எல்லாருக்கும் சலாம் சொல்லுங்க. யாரையும் பார்த்து மூஞ்ச திருப்பிக்காதீங்க. ஒரு மனுஷன் உங்களை பார்த்து சலாம் சொல்லாம திரும்புறான்னு சொன்னா அவன் வழிகேடன் என்பதற்கு இதுவே போதுமானது. அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய கொள்கை என்ன? எல்லாருக்கும் சலாம் சொல்லுவ, தஸ்லீமு அலா இபாதில்லாஹி அஜ்மஈன், எல்லாம் அல்லாஹ்வுடைய அடியார்கள். நீ அவனுக்கு சலாம் சொல்வது அவனை நீ நேர்வழியின் பக்கம் அழைப்பது, அழைப்பதனுடைய முதல் வாசல். புரியுதா? அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலாமை பற்றி வரும்போது உணவு கொடுங்கள், சலாமை பரப்புங்கள், இரவிலே தொழுங்கள், சொர்க்கம் செல்வீர்கள். இஸ்லாம்ல ரொம்ப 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 பெஸ்ட் அமல் எது? இஸ்லாம்ல ரொம்ப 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 பெஸ்ட் அமல் எது என்று ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எப்பா பசிச்சவங்களுக்கு சாப்பாடு கொடு, உனக்கு தெரிஞ்சாலும் தெரியாட்டியும் அவருக்கு சலாம் சொல்லு. என்னங்க? அல்லாஹ் அக்பர். ஆனா இன்றைக்கு என்ன, உடன் பழகியவர்களெல்லாம் சலாம் சொல்லாமல் முகம் திருப்பி செல்கிறார்கள். பழகியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமையின் அடையாளத்திலே ஒன்று, தெரிந்தவர்களுக்கு மட்டும் மக்கள் சலாம் சொல்வார்கள். எங்க ஊர்க்காரு, எங்க சொந்தக்காரு, என்னோட படிச்சவர், எங்க முகலால இருக்கிறவர், எங்களுக்கு தெரிஞ்சவர். அறிமுகம் இல்லாத ஒருத்தருக்கு எப்படிங்க சலாம் சொல்றது? இன்றைக்கு எப்படி ஆகிவிட்டது நிலைமை? ஒருத்தர் பொதுவாக ரோட்ல போய் கொண்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு சலாம் சொன்னாருன்னு சொன்னா, நீங்க இல்லை பொதுவாக சொல்றேன், இவர் நம்மள்ட்ட ஏதோ கேட்க போறாரோ, எப்படி ஏதோ கேட்க போறாரோ, உடனே அவர் சலாம் சொன்னாலும் கண்டுக்காம இப்படி பக்கம் பார்த்து போயிட வேண்டியது. ஏதோ உதவி கேட்க போறாரு போல இருக்கே. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில். அது கியாமத்தின் கெட்ட அடையாளங்களிலே ஒன்று. அல்லாஹ் பாதுகாப்பானா. அதனால எல்லாருக்கும் சலாம் சொல்லுங்க. உங்களுக்கு வேண்டியவங்க, வேண்டாதவங்க, கொள்கையோடு உங்களோட உடன்பட்டவர்கள், உடன்படாதவர்கள், முரண்பட்டவர்கள், இணக்கமாக இருப்பவர்கள், யாரா இருந்தாலும் சரி, முதல்ல சலாம் சொல்லுங்க. நீங்க அவர்களுக்கு சலாம் சொல்லவில்லை என்றால், நீங்கள் சத்தியவாதியாகவும் அவர் அசத்தியவாதியாக இருந்தாலும் அவருடைய அசத்தியத்தை எப்படி அவருக்கு அசத்தியம் என்று புரிய வைப்பீர்கள்? அவர் எப்படி உங்களிடத்தில் நெருங்குவார்? வழியே இல்லை, நீங்க வழியை அடைத்து விட்டீர்கள்.